காசு பணம் இல்லாதவன் ஏழை மகன்தான், அவங்காட்டோரமா ரோட்டோரமா படுத்து தூங்குறான். ஏ சொத்து சொகம் உள்ளவனோ செல்வ மகன்தான், அவன் பஞ்சு மெத்த போட்டிருந்தும் முழிச்சு ஏங்குறான். எது மற்ற பேர்களுக்கு ஏது கவலை, நாலு காசு வச்சிருந்தா நூறு கவலை. இங்கு ஆசை வச்ச நெஞ்சுக்கெல்லாம் அமைதி இல்லையே. என்ன விலை அது என்ன விலை, மன நிம்மதிதான் இங்கு என்ன விலை? எந்த கடை அது எந்த கடை அத விற்கிறது இங்கு எந்த கடை? பணங்காசுதான் அள்ளி வீசினா அடடா அதுதான் கடையில் கிடைக்காதே. என்ன விலை அது என்ன விலை, மன நிம்மதிதான் இங்கு என்ன விலை?